அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி ஆடி மாசத்தோட 4வது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நமக்கு ஆடி பௌர்ணமியும் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு பிரபஞ்ச வசிய நாளாவும் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் திரும்பி ஒன்னா நமக்கு வருமாங்கிறது தெரியாது. பல நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வராது. அந்த வகையில இந்த நாள்ல எந்த ஒரு பரிகாரமும் செய்யலைன்னு கவலைப்படுறவங்க தவறாம இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க கையில நீங்க இதை எழுதிக்கிட்டு தூங்கினாலே போதும், கட்டுக்கட்டா பணம் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். இன்ஸ்டன்டா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஆடி வெள்ளி, அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல லயன்ஸ் கேட் போர்ட்டல் நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 88ங்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் நமக்கு வரும். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய மற்ற போர்ட்டல்களை காட்டிலும் இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த போர்ட்டல்னே சொல்லலாம். நம்ம வேண்டுதல்களை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. மற்ற போர்ட்டல்கள் இருக்கக்கூடிய நாள்ல நீங்க பரிகாரங்களை செய்யலைன்னா கூட இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் இருக்கக்கூடிய நாள்ல பரிகாரங்களை நாம செய்யும் போது உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் இருக்கு. அதே மாதிரி வரலட்சுமி விரதமும் இருக்கு. இன்னைக்கு மத்தியான நேரத்துல அபிஜித் நட்சத்திரமும் நமக்கு இருந்தது. இப்படி இந்த நாள் அற்புதமான சக்தி வாய்ந்த அபூர்வ நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாராலையும் எல்லா பரிகாரத்தையும் செய்ய முடியாது. இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல எந்த ஒரு பரிகாரமும் என்னால செய்ய முடியலன்னு ஒரு சிலர் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படி இருக்கிறவங்க இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை தவறாம செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு 2-3 நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. ஆனா பலன் என்னவோ ஏராளம்னே சொல்லலாம். அதாவது பல மடங்கு பணத்தை இந்த பரிகாரம் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதுலயும் அபூர்வ சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உடனடியாவே நமக்கு பணவசியமும் ஏற்படும்.
சரி, எந்த ஒரு பரிகாரமும் செய்யாதவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமா? நான் ஏற்கனவே ஒரு பரிகாரம் செஞ்சுட்டேன், இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. தாராளமா செய்யலாம், இது உங்க விருப்பம்தான். இந்த நாள்ல நீங்க எத்தனை பரிகாரங்களை செஞ்சாலும் அது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில இந்த பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாம செஞ்சு பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. சப்போஸ் நைட் டியூட்டி பாக்குறீங்கன்னா நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். மத்தவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு அப்புறம் தூங்கலாம்னு சொல்லி யோசிக்காதீங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு நீங்க அப்படியே தூங்கும் போது இந்த பரிகாரம் உங்க ஆழ் மனசுல வேலை செய்யும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மள சுத்தி நடக்க ஆரம்பிக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கும் புரியும். அந்த வகையில இந்த பரிகாரம் இன்ஸ்டன்டாவே உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம கையில எழுத போற பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் சொல்ல போனா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருக்கோ அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. கருப்பு நிறத்துல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண வேண்டாம். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய இடத்துலயோ அமைதியான இடத்துலயோ உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது உங்க மனசுல தேவையில்லாத பயம், குழப்பம், சந்தேகம் இந்த மாதிரியான கீழ்நிலை உணர்வுகள் இருந்ததுன்னா பரிகாரத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா கூட அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது இந்த மாதிரியான கீழ்நிலை உணர்வுகள் நம்மளை விட்டு போகும். நம்ம உடம்புல ஹாப்பி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். இது பரிகாரத்துக்கான பலனை நமக்கு கொடுக்கும். அதனால மறக்காம மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க.
இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க வீட்டுல பணம் சேரணும், பணவரவு அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் இந்த டைம்ல உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும், பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் பெருகணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில, அப்படி இல்லைன்னா சுக்கிரமேடுல, அப்படி இல்லைன்னா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல எந்த இடத்துல வேணாலும் வரைஞ்சுக்கலாம். பொதுவா 8ங்கிற தேதி வரக்கூடிய நாட்கள்லயே இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தும் போது நமக்கு உடனடியா பலன் கிடைக்கும்னு நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 8 8ங்கிற போர்ட்டல் நமக்கு இருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அளவில்லாத பணத்தை, வளங்களை, செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை இன்னைக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமா அளவில்லாத பணம் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation நீங்க சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேருகிறது இந்த மாதிரி கூட சொல்லலாம். உங்க விருப்பப்படி உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை நாளைக்கு காலையில எந்திரிச்சு உங்க முகம் கை கால் கழுவும் போது கூட சேர்த்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பணவசியம் உடனடியா ஏற்படும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.